நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியேன் ரேணுகா தேவி கணேஷ்குமார். இந்த வருடம் 2025 மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமாகும். லாபஸ்தானத்துக்கு வரார். தொழில் மேன்மையுண்டு.
தந்தை மற்றும் தந்தை வழி உறவினர்களால் லாப மேன்மையுண்டு.
உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்தை குரு பார்வை செய்கிறதுனால முழு பார்வையை பார்க்குறார். உங்களோட சங்கடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். மனச்சங்கடங்கள் எல்லாமே நீங்கும். மனசு அமைதி அடையும், சந்தோஷம் அடையும். பிள்ளைகள் வழியில் நன்மை அடைவீங்க. அவங்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். 7ஆம் இடத்தையும் குரு பார்க்குறதுனால திருமணம் ஆகாதவங்களுக்கு எல்லாமே இந்த வருஷம் திருமணம் நல்லபடியாக நடக்கும். குரு பகவானோட 5ஆம் இடத்து பார்வை உங்களோட 3ஆம் இடத்துக்கு விழுகுது. அதாவது சகோதர வழியிலிருந்த மனக்கசப்புகள்லாம் நீங்கி நல்லபடியாக உறவு மேம்படும். சகோதர சகோதரி வழியில் உங்களுக்கு லாபங்கள் உண்டு. அவங்க உதவி உங்களுக்கு உண்டு. உங்களோட முயற்சி வெற்றியாகும். கீர்த்தி உண்டாகும். மனைவியின் உடல்நிலை ஆரோக்கியம் பெறும். ஏதாவது சில ட்ரீட்மெண்ட் இருந்தாங்கன்னா எல்லாமே இப்போ நல்லபடியாக சரியாகும். மனைவி வழியில் நன்மையுண்டு.
அடுத்து கன்னி ராசிக்கு.
இது உங்களோட 10ஆம் இடம் கர்மஸ்தானம் அப்படிங்கிறதுனால குரு பகவான் அந்த 10ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்கள் வீட்டில் பெரியவங்க வயதானவங்க யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கர்மம் செய்யக்கூடிய நேரங்காலமும் உண்டு. தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால தொழிலில் சில இடைஞ்சல்களும் சில தடுமாற்றங்களும் ஏற்பட்டு பின்பு அதுவே ஒரு நல்ல ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சு உங்களுக்கு நல்ல விதமான தொழில் மாற்றத்தையுமே கொடுப்பார். 2, 4, 6 அப்படிங்கிற இடங்களை குரு பகவான் பார்வை விழுது. குரு பகவான் பார்வைப்படுற இடங்கள் வளர்ச்சி அடையும், நல்ல விதமாக இருக்கும், சுபங்கள் ஏற்படும் இப்போ குருவோட பார்வையால். அப்போ தனவரவு உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்கள் பண தேவை எப்பெல்லாம் ஏற்படுதோ உங்களுக்கு அப்போ எல்லாமே உங்கள் சங்கடங்கள் நீங்கி பண தேவை கொடுக்கும். தனவரவு நல்லபடியாக இருக்கும். 4ஆம் இடங்கிற சுகஸ்தானத்தை பார்க்குறதுனால உங்களோட சுகமும் நல்லாயிருக்கும், தாயாரோட சுகமும் நல்லாயிருக்கும். தாயாரோட நிலை மேம்படும். அவங்களோட உதவி உங்களுக்கு உண்டு. வீடு, வண்டி, வாகன வசதிகள் ஏற்படும். வீடு மராமத்து பண்ணுவீங்க. புது பொலிவோடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 6ஆம் இடத்தை பார்க்குறதுனால உங்கள் நோய் நொடி எல்லாமே நீங்கும். ஏதாவது ட்ரீட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா கூட அது எல்லாமே நிவர்த்தி ஆகும். கடன் தொல்லை நீங்கும். எதிரிகள் ஒழிவாங்க. அதாவது அவங்களோட நிலை ஸ்தம்பிச்சு போகும். அது குறை, அதாவது வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தாங்கன்னா அதில் எல்லாமே நீங்கள் வெற்றி அடைவீங்க. ஜெயம் உண்டாகும்.
அடுத்து துலாம் ராசிக்கு.
பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வர்றார். 9ஆம் இடத்துக்கு வர்ற குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார். 5ஆம் இடத்தை பார்க்குறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறார். மிக்க மேன்மையான பலன்கள் உண்டு. இந்த வருஷம் ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் மிக்க அதிகமான நற்பலன்கள், நல்ல பணவரவு, தனவரவு, நல்ல பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார சேர்க்கை, நல்ல வீடு வாங்குறது, வண்டி வாங்குற வசதிகள் வாங்குறது, நல்ல இடம் வாங்குறது, நல்ல ஆடை ஆபரண சேர்க்கை, மிக்க நற்பலன்கள் அதிகமாக இருக்குது. நல்லபடியாக இருக்குது இந்த துலாம் ராசிக்கு. உங்கள் ராசியை பார்க்குறதுனால நீங்கள் மேன்மை அடைவீங்க, நீங்கள் கீர்த்தி அடைவீங்க, உங்கள் புகழ் உண்டாகும். நீங்கள் யாருன்னு மற்றவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. உங்கள் எதிரி தொல்லையெல்லாம் நீங்கும். அதாவது ஐந்தாம் இடத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறதுனால உங்கள் மன சஞ்சலமெல்லாம் நீங்கி மன கஷ்டம் எல்லாமே நீங்கி நல்லபடியான ஒரு சந்தோஷமான மனநிலையை பெறுவீங்க. பிள்ளைகள் வழியாக நீங்கள் சந்தோஷம் அடைவீங்க, மகிழ்ச்சி அடைவீங்க. அவங்களோட வளர்ச்சி நிலை நல்லபடியாக இருக்கும். பாக்கியஸ்தானத்துக்கு வர்ற குரு நல்ல பாக்கியங்களையும் செல்வ செழிப்பையும் வாரி வழங்குவார். மிக்க அற்புதமான பெயர்ச்சி. இந்த வருடக்கோள்கள் ரெண்டுமே சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு சாதகமான இடத்துல இருந்து உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்க இருக்காங்க. இந்த வருஷம் ரொம்ப மேன்மையாக இருக்கும். உங்களோட மூன்றாம் இடத்தை குரு பகவான் முழு பார்வையாக பார்க்குறார். அப்போ சகோதர சகோதரி வகையில் உறவு நல்லாயிருக்கும். அவங்க வழியில் உங்களுக்கு நன்மை ஏற்படும், உங்களுக்கு கீர்த்தி உண்டாகும், வெற்றி அடைவீங்க. உங்கள் ராசியையும் மூணாம் இடத்தையுமே குரு பகவான் பார்க்குறதுனால உங்கள் நிலை உயரும், உங்களோட முயற்சிகள் என்னவோ எல்லாமே வெற்றி அடையும். இந்த வருடக்கோள்களான சனி பகவானும் குரு பகவானுமே உங்களுக்கு சாதகமான நிலையில் சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. உங்கள் நிலை நல்லபடியாக மாறும், நல்ல நிலைக்கு வரப்போகிறீங்க. அடுத்ததாக விருச்சிக ராசிக்கு 2, 5 கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறது சில தேவையற்ற தன விரயங்களையும் தேவையற்ற செலவுகளையும் ஏற்படுத்துவார். அதே போல் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படுத்தக்கூடும். பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. குரு பகவான் பார்வைப்படுற இடங்கள் வந்து வளர்ச்சி அடையும், மேன்மை அடையும். அப்படி பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 2, 12, 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார். 4ஆம் இடத்தை பார்க்குற குரு பகவானால் உங்களுக்கு வீடு, வண்டி வசதி, மனை அப்படிங்கிற வசதியெல்லாம் பெருகும். உங்கள் பெரிய வீடு இல்லை பெரிய வண்டியாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா அந்த எண்ணம் ஈடேறும். 2, 12 பார்க்குறதுனால உங்களுக்கு வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு அமையும். அந்த முயற்சி உள்ளவங்களுக்கு இப்போ வெற்றி அடையும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குமே ரொம்ப சிறப்பான பலன்களாக இருக்கும். மறைமுக வருவாய் உண்டு. அதாவது கமிஷன் சார்ந்த தொழில்களை நீங்கள் செய்வீங்க. அது மிக்க லாபகரமாகவே இருக்கும். நன்றி நண்பர்களே, மிக்க நன்றி.